Hats and Curd.
வணக்கம், நலம்தானே? திரும்பவும் மகாபாரதத்திலிருந்து ஒரு கதையோடு உங்களை சந்திப்பதில் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. மகாபாரத கதை முழுவதுமே ஊடும் பாவுமாக வந்து கொண்டிருப்பது கண்ணன் தான். கண்ணனை பற்றி நினைக்கிற போதெல்லாமே எனக்கு இன்னொரு ஞாபகம் வரும். கண்ணனின் அண்ணனான பலராமனை பற்றிய ஞாபகமும் எனக்கு வரும். பலராமனுடைய வழிபாடு என்பது இந்தியா முழுவதும் இருக்கிறது. கண்ணன் வழிபடப்படுகிற இடங்கள் எல்லாவற்றிலும் கண்ணனின் அண்ணனான பலராமனும் வழிபடப்படுகிறார். நம்ம தமிழ்நாட்டில் இந்த வழிபாடு இருக்கிறது, ஆனால் மிகப்பெரிய அளவில் இருக்குன்னு சொல்ல முடியாது. ஒரு காலகட்டத்தில் இங்கே கண்ணன் வழிபடப்பட்டது போலவே பலராமனும் வழிபடப்பட்டான்றதுக்கான பல குறிப்புகள் நமக்கு இருக்கு. தோ பரமசிவம் ஆராய்ச்சியாளர் அழகர் கோவில் பற்றிய அவருடைய அந்த அருமையான அந்த புத்தகத்தில் ஒரு தகவலை குறிப்பிடுறாரு. நீங்கள் தென் தமிழகத்தில் பார்த்தீங்கன்னாக்க வெள்ளைக்கண்ணுன்ற பேர் நிறைய பேர் வச்சுருப்பாங்க. வெள்ளைக்கண்ணு, வெள்ளைக்கண்ணு, இந்த பேர் வந்து நிறைய இருக்கும். இந்த பேரினுடைய ஆரிஜின் என்ன அப்படின்றதுக்கு அவர் ஒரு சுவாரஸ்யமான தகவல் ஒன்று கொடுக்குறாரு. வெள்ளையா இருக்கிற கண்ணன் யார் என்றால் அது பலராமன் தான். கண்ணன் கருப்பா இருக்கிறவன், அவனை போலவே இருக்கிற ஆனா வெள்ளை நிறம் கொண்ட வெள்ளை கண்ணன் யார் என்றால் அது பலராமன் தான். பலராமனைத்தான் வெள்ளைக்கண்ணன்ற பேர்ல இங்க அழைத்து வந்ததாகவும் அந்த பெயர் அப்படியே தங்கிவிட்டதாகவும் தோ பரமசிவம் அவர்கள் ஒரு குறிப்பிலே நமக்கு தெரிவிக்கின்றார். பலராமனை பற்றி இன்னொரு கதை, இதான மகாபாரதத்தில் இருக்கிற கதையில விஷ்ணு புராணத்தில் இருக்கிற இன்னொரு ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமான கதை. இந்த கதையை பற்றி நாம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி எப்படி விஞ்ஞானமும் நம்முடைய தொல் பழைய கதைகளும் ஒன்றோடு ஒன்று பிணைந்திருக்கிறதுன்னு யோசிச்சு பார்த்தா ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கும். ஐன்ஸ்டீனுடைய ரிலேட்டிவிட்டி தியரி அது என்ன சொல்லுகிறது என்றால், இடத்துக்கு மூணு பரிமாணம் இருக்குல்ல, நீளம், அகலம், உயரம், மூணு பரிமாணம் இருக்கு. இந்த மூணுத்துலையுமே நீங்க முன்னாடியும் போகலாம் பின்னாடியும் வரலாம். ஐன்ஸ்டீன் என்ன சொல்றாருன்னா, காலம் என்பது நான்காவது பரிமாணம் அப்படின்னு சொல்றாரு. இந்த காலத்துல அப்ப முன்னாடியும் பின்னாடியும் போயிட்டு வர முடியுமா? இடத்தில் நகர்வது மாதிரி காலத்துல நகர முடியுமா என்றால் அதற்கு விஞ்ஞான ரீதியான சாத்தியம் உண்டு. எதிர்காலத்துல ஒருவேளை நடக்கலாம் என்பது விஞ்ஞானத்தினுடைய பதிலாக இருக்கிறது. ஆனால் நம்முடைய பல கதைகள் இப்படி காலத்தில் முன்னும் பின்னும் போய் வந்தவர்களை பற்றி குறிப்புகள் இருக்கு. விஷ்ணு புராணத்தில் இருக்கிற ஒரு சுவாரஸ்யமான கதை, ரைவத்த மன்னன் அப்படின்னு ஒருத்தன், அவனுடைய மகள் பேர் ரேவதி. இவங்க வந்து ரொம்ப காலத்துக்கு முன்னாடி வாழ்ந்தவங்க. அதாவது கண்ணன் பலராமன்லாம் வாழ்ந்தது துவாபர யுகம் இல்லையா, அதற்கும் முந்தின முந்தின யுகங்களில் வாழ்ந்தவர்கள் இவங்க ரெண்டு பேரும். தன்னுடைய மகள் வந்து அந்த மன்னனுக்கு ரொம்ப ப்ரெஷியஸ். எல்லா அப்பாவுக்குமே நீங்க பாருங்களேன், தன்னுடைய மகளுக்கு என்னதான் நல்ல மாப்பிள்ளை கிடைச்சாலும் என்னதான் இருந்தாலும் என் மகளுக்கு ஏத்த மாப்பிள்ளையா அப்படின்னு ஒரு சந்தேகம் வரும்ல, அப்படிதான் அந்த ரைவத மன்னனுக்கும் வந்திருக்கு. ஒரு ஏழு எட்டு மாப்பிள்ளைகளை தேர்வு செய்து இதுல பெஸ்ட் யாருன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன பண்ணாராம், இங்கிருந்து கிளம்பி நேர சத்தியலோகத்துக்கு போய் பிரம்மாவை பார்க்க போயிருக்காரு. அவருக்கு அந்த மாதிரியான சில பவர்ஸ் இருந்திருக்கு. பிரம்மாவை பார்க்க போனவர் உடனே பிரம்மாவை பார்க்க முடியும். அங்க போய் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ண வேண்டியதாச்சு. பிரம்மா ஒரு இருபது நிமிஷம் முப்பது நிமிஷம் ஏதோ பிஸியா இருந்தாரு, தவம் பண்ணிட்டு இருந்தாரு. அவங்க காத்திருந்து பிரம்மாவை சந்திச்சு இதுதான் எங்க கோரிக்கைன்னு சொன்னோம்னா பிரம்மா அவர்களை பார்த்து ரொம்ப பரிதாபப்பட்டார். என்னப்பா நீ ஒரு விவரமும் தெரியாதவனா இருக்க, உனக்கு தெரியாதா மனிதர்களுக்கு ஒரு வருஷம் என்பது தேவர்களுக்கு ஒரு நாள், தேவர்களுக்கு நூறு வருஷம் என்பது பிரம்மனாகிய எனக்கு ஒரு நாள். அப்ப நீ எனக்காக வந்து இந்த இருபது முப்பது நிமிஷம் வெயிட் பண்ணும்போது பூமியில என்ன நடந்தது தெரியுமா? நீ பார்த்துட்டு வந்த இந்த மாப்பிள்ளைகள் மாத்திரம் இல்ல, அவங்களுடைய பேரன் பேத்திகள் கூட இறந்து போயிருப்பாங்க, அவ்வளவு காலம் கடந்து விட்டது அப்படின்னு சொன்னார். இந்த கதையை கேட்கிற போதுதான் எனக்கு அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருந்தது. டைம் டிராவலை பத்தி எப்படித்தான் சொல்றாங்க, இங்கிருந்து ஒருவர் கல கிளம்பி பிரபஞ்சத்தினுடைய இன்னொரு பகுதிக்கு போயிட்டாங்கன்னு வைங்களேன், ஒளியின் வேகத்தோடு போனோம். ஆனா திரும்பி வர்ற போது அவங்களுக்கு ஒரு மணி நேரமா இருக்கும், ஆனா பூமியில பல்லாண்டுகள் முடிந்திருக்கும் அப்படின்னு தான் விஞ்ஞானமும் கருதுகிறது. இந்த கருதுகோளை ஒரு கதையில நாம பார்ப்பது, அதுவும் பல நூற்றாண்டுகளுக்கு முன்னால் எழுதப்பட்ட ஒரு கதையில நாம பார்ப்பது வந்து ரொம்ப ஆச்சரியமா இருக்குல்ல. சரி, இங்க திரும்பி வரலாம். என்ன ஆச்சு அப்புறம்? அந்த மாப்பிள்ளைகள் இல்ல, அவங்களோட பேரன் பேத்தி கூட இறந்து போயிருப்பாங்கன்னா எங்கிருந்து கல்யாணம் பண்ணுவது? மன்னனும் அவன் அவனுடைய மகளான ரேவதியும் ரொம்ப பயந்து போயிட்டாங்க. பிரம்மா அப்புறம் அவர்களை பார்த்து பரிதாபப்பட்டு, பயப்படாதீங்க, இப்ப துவாபர யுகம் நடந்து கொண்டிருக்கிறது. விஷ்ணு கண்ணனாக பலராமனாக பூமியிலே பிறந்திருக்கின்றார். நான் பலராமனையே உன்னுடைய மகளுக்கு மாப்பிள்ளையாக நான் பார்த்து திருமணம் நடத்தி வைக்கிறேன்னு சொல்லி பிரம்மா சொல்றாரு. பலராமனும் ஒத்துக்கொள்கிறார். ஒரு பிரச்சனை என்னன்னா, யுகங்கள் மாற மாற மனிதர்களினுடைய உயரம் வந்து குறைஞ்சிக்கிட்டே வந்துட்டு இருக்கான். ரொம்ப உயரமா இருபது அடியில இருந்த மனிதர்கள் தான் இப்ப அஞ்சு அடி ஆறு அடியில வந்து செட்டில் ஆயிருக்கும். அப்ப ரேவதி ரொம்ப உயரம் கொண்ட ஒரு பெண்ணாக இருந்தாள். அவளையும் பலராமனுடைய உயரத்துக்கு தகுந்தாற் போல மாற்றி பிரம்மா தான் அந்த திருமணத்தை நடத்தி வைத்தார் என்று விஷ்ணு புராணம் கூறுகிறது. இந்த பலராமனும் ரேவதியும் இப்ப எந்த கட்டத்துல மகாபாரத கதையில இருக்காங்கனாக்க, பாண்டவர்கள் திரும்பி வந்துட்டு இருக்காங்க. வனவாசம் கிட்டத்தட்ட முடியிற நாட்கள், திரும்பி வரப்போறாங்க. ஆனா வந்து அவர்கள் இருப்பதற்கான ஒரு நாடு கூட அவர்களுக்கு கிடையாது. இந்த காலகட்டத்தில் பாரதம் முழுக்க இருக்கிற எல்லா மன்னர்களும் எந்த பக்கம் சண்டை வரும்னு எல்லாருக்கும் நிச்சயமா தெரிஞ்சு போயிருச்சு. பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் கட்டாய சண்டை வரும்னு எந்த பக்கத்துல இருப்பது என்பதை பற்றி விவாதங்கள் அப்போதே தொடங்கி விட்டன. யாதவர்கள் வந்து அந்த நேரத்துல எல்லாரும் ஒரு குழுவாக கூடி இதை விவாதிக்கிறார்கள். அவர்களிலே மிக முக்கியமான மன்னன் கண்ணன் தான். துவாரகாவினுடைய மன்னனான கண்ணன் இல்லாமலேயே இந்த விவாதம் நடக்கிறது. ஏன்னா கண்ணன் நிச்சயமாக பாண்டவர்களை தான் சப்போர்ட் பண்ணுவான்றது யாதவர்களுக்கு தெரியும். சில பேருக்கு அதுல மாற்று அபிப்பிராயம் இருந்தது. பாண்டவர்களுக்கு ஒரு நாடு கூட இல்லை, இப்போ அவங்களோட போய் நின்று நமக்கு என்ன கிடைக்கும்? நம்ம துரியோதனன் பக்கத்துல நின்னா அவன் தான் சக்கரவர்த்தி மாமன்னன், அவனோட சேர்வது தான் நமக்கு நல்லதுன்னு அபிப்பிராயம் கொண்ட சில பேரும் இருந்தார்கள். அதனால கண்ணன் எங்க போனானே தெரியல. பாண்டவர்களை பார்க்க போயிருக்கானா, எப்ப போனான் எப்ப வந்தான் யாருக்குமே தெரியாது. அவன் இல்லாத போது இந்த விவாதம் நடந்து கொண்டிருந்தது. இந்த விவாதத்தில் பலராமர் என்ன நினைத்தார் என்றால், துரியோதனன் என் மாணவன், நான் என்ன சொன்னாலும் கேட்பான், என் மேல அவனுக்கு பெரிய மரியாதை இருக்குன்னு திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருந்தாரு. ஏன்னா உண்மையிலே அவர் தான் துரியோதனனுடைய ஆசிரியர். ஆசிரியரை மதிக்க தெரிந்தவன் துரியோதனன்னு பலராமர் சொல்கிறார். மற்றவங்களா அதை டெஸ்ட் பண்ணி பார்க்கணும்னு நினைச்சாங்க. அப்போ அவங்க அதுக்காக அந்த டெஸ்ட் பண்றதுக்காக ஒரு ப்ரப்போசலை வச்சாங்க. கண்ணனுடைய மகன்களில் ஒருவன் தான் சாம்பன். கண்ணனுக்கும் ஜாம்பவி என்கின்ற அவனுடைய ஒரு மனைவிக்கும் பிறந்தவன் சாம்பன். ரொம்ப ரொம்ப கண்ணனை போலவே இருக்கிற மிக மிக அழகான இளைஞன். இந்த இளைஞனுக்கு திருமணத்துக்கு பெண்ணு வேணும்னு சொல்லி துரியோதனனுடைய மகளான கிருஷ்ணை என்கின்ற லக்ஷ்மணையை அவனுக்கு பொண்ணு கேட்டு நம்ம ஒரு ஆளை அனுப்பலாம், வந்த ஆளை மரியாதையா நடத்தி பொண்ணு கொடுக்க அவன் ஒத்துக்கிட்டான்னா யாதவர்களை அவன் மதிக்கிறான்னு அர்த்தம், இல்லாட்ட மதிப்பில்லைன்னு அர்த்தம்னு சொல்லி ஒரு ப்ரப்போசல் வருது. கண்ணன் இல்லாததுனால இதை வேக வேகமா செய்யணும்னு சொல்லி அக்ரூரரை இவர்கள் அனுப்புகிறார். அக்ரூரர் கண்ணனுடைய அமைச்சர். இந்த மாதிரி முக்கியமான தூது வேலைக்கெல்லாம் எப்பவுமே அவர் தான் போவார். அவரை அனுப்புறாங்க. இங்க இருந்து கிளம்பி அவங்க அப்ப மதுரால இருக்காங்க. மதுரால இருந்து அஸ்தினாபுரத்துக்கு போறதுக்கு எவ்வளோ அந்த காலத்துல ஒரு ஒரு பத்து நாள் ஆகும்னு வச்சுக்கோங்களேன். அவர் போய்கிட்டே இருக்கிறதுக்கு முன்னாடி செய்தி போயாச்சு. இந்த மாதிரி விஷயங்களை துரியோதனன்ட்ட போய் முன்னாடியே போட்டு கொடுக்கறதுக்கு எத்தனை பேர் ரெடியா இருப்பாங்க இல்ல? இவர் போய் சேரல, ஆனா செய்தி போயாச்சு. இந்த மாதிரியான சிக்கலான ஒரு பிரச்சனை வரும். என்னன்னா தன்னுடைய ஆசிரியரே தூது அனுப்பிச்சிருக்காரு. இப்ப அந்த பையனை அந்த பையனை தன்னுடைய மகளுக்கு திருமணம் செய்து கொண்டால் மற்ற சத்திரிய மன்னர்களுக்கு கோபம் வரும், திருமணம் வேண்டான்னு சொல்லிட்டா ஆசிரியருக்கு கோபம் வரும். இந்த மாதிரியான இக்கட்டான சூழல்ல எல்லாம் துரியோதனன் என்ன செய்வான்னு நினைக்கிறீங்க? ஒன்னே ஒண்ணுதான் செய்வான். தன்னுடைய மாமனான சகுனியின் முகத்தை பார்ப்பான். ஏன்னா எல்லா யோசனைகளுக்கும் பஞ்சமே இல்லாத ஊற்றுக்கண் சகுனி தானே. சகுனி உடனே சொன்ன, அக்ரூரர் வந்துட்டே இருக்கிறதுக்குள்ள நாம உன்னுடைய மகளுக்கு ஒரு சுயம்வரத்தை ஏற்பாடு பண்ணிடலாம். இந்த சுயம்வரத்தை நம்ம ஏற்பாடு பண்ற செய்தி அக்ரூரர் இங்க வந்து நமக்கு சொல்றதுக்குள்ள நாம அவங்களுக்கு அனுப்பிச்சிடணும். அப்போ அவங்க இந்த செய்தி வர்றதுக்கு முன்னாடியே எடுக்கப்பட்ட முடிவு இதுன்னு நம்மள அவங்க நம்புவாங்க அப்படின்னு ஒரு அருமையான யோசனையை சகுனி அவங்களுக்கு சொல்லித்தராங்க. அது மாதிரி அவசர அவசரமா துரியோதனனுடைய மகளான கிருஷ்ணை என்கின்ற லக்ஷ்மணைக்கு சுயம்வரத்துக்கு எல்லா ஏற்பாடும் பண்ணிடுறாங்க. பண்ணி எல்லா ஊருக்கும் தகவல் அனுப்பிச்சு அவசர அவசரமாக பலராமருக்கும் இந்த தகவல் கொடுக்கப்பட்டது. இந்த தகவல் வந்த உடனே பலராமருக்கு என்ன பண்ணுதுன்னு தெரியல. ஐயோ, நம்ம ஒண்ணு நினைச்சு ஒரு ஆளை அனுப்ப அதுக்கு முன்னாடி சுயம்வரமே வச்சுட்டாங்களே. ஆனா சுயம்வரத்துக்கு சாம்பனை அனுப்பலாம் தானே. ஆனா அவங்களுக்கே தெரியும் சுயம்வரத்துக்கு போனா சாம்பன் ஜெயிக்க மாட்டான்னு சொல்லி. ஏனென்றால் அவர்களினுடைய குலத்திலேயே கண்ணனை போன்ற வேறு ஒரு வீரன் கூட கிடையாது. சாம்பன் தான் சுயம்வரத்துல என்ன போட்டி வைப்பாங்கன்னு தெரியாது, என்ன வைத்தாலும் சாம்பன் ஜெயிக்கிறதுக்கான சான்ஸ் கம்மின்னு இவங்களுக்கே தெரியும். என்ன செய்வதுன்னு பெரியவங்கள்லாம் கூடி யோசிச்சுட்டு இருக்கிற போது சாம்பனால இந்த ஏமாற்றத்தை தாங்கவே முடியல. சும்மா கிடந்த பையனை கூப்பிட்டு உனக்காக நாங்க பொண்ணு கேட்க போறோம், அதுவும் யாரு, துரியோதன மகாராஜாவினுடைய மகளை கிருஷ்ணையை உனக்காக கேட்க போறோம்னு சொன்ன உடனேயே சாருக்கு கலர் கலரா கனவுகள் ஒருவேளை வர ஆரம்பிச்சிருச்சோ என்னவோ. இப்போ சுயம்வரம்னு வந்து மற்ற பேரோட சேர்ந்து போட்டியிடணும்னு உடனே சாம்பன் ஒரு முடிவை எடுக்கின்றான். சாம்பன் சில நண்பர்களோடு சேர்ந்து கிருஷ்ணைக்கு என் மேல ஆசை இருக்கான்னு கண்டுபிடிக்கலாம், ஒருவேளை அவளுக்கு ஆசை இருந்தால் யாருக்குமே தெரியாம நான் போய் அவளை கடத்திக்கிட்டு வந்து திருமணம் செய்து கொள்வது அப்படின்ற ஒரு முடிவை சாம்பன் எடுக்கின்றான். கிருஷ்ணைக்கு அவன் மேல ஆசை இருக்கா இல்லையான்னு எப்படி கண்டுபிடிப்பது? தன்னுடைய நண்பர்கள்ட்ட கேட்கிறான். அந்த நண்பர்கள் சொல்றாங்க, கிருஷ்ணை பிறந்ததிலிருந்தே உன்னுடைய தகப்பனான அந்த கிருஷ்ணனை தன்னுடைய கடவுளாக நினைக்கிறவள். அந்த கடவுளினுடைய மகனுக்கே தன் மீது ஒரு பிரியம் இருக்கிறதுனாக்க யார் ஒத்துக்காம இருப்பா? கண்ணன் அழைக்கின்ற போது ராதை வரமாட்டேன் என்றா சொல்லுவாள். நீ உன்னை பார்த்துக்கொள் சாம்பா, நீயே உன்னுடைய தகப்பனை போலத்தான் இருக்க, அவ மறுக்கவே மாட்டான்னு சொல்றாங்க. நல்ல ரொம்ப அழகாக ஒரு காதல் கடிதத்தை எழுதுறான். என்ன இருந்தது அந்த காதல் கடிதத்தில்? ஒரு மயில் இறகு, ஒரு புல்லாங்குழல், அவர்கள் சந்திக்க வேண்டிய இடம், நேரம், இவ்வளவுதான் இருந்தது. இந்த ஓலையை எப்படியோ கிருஷ்ணகிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுக்கு ஏற்பாடு பண்ணிட்டாங்க. நல்ல வேளை அதை பத்தி யாருக்கும் தெரியல. அந்த விஷயம் தெரியாமலேயே அந்த ஓலை அவளிடம் ரகசியமாக சென்று சேருகின்றது. அந்த குறிப்பிட்ட நேரத்தில் அஸ்தினாபுரத்துல ராத்திரி துர்க்கை அம்மனை வழிபடுறேன்னு சொல்லிட்டு கிருஷ்ணை வந்து சேருகிறாள். சாம்பனும் அங்க போறான். ரெண்டு பேரும் ஒருவரை ஒருவர் சந்தித்துக் கொள்கிறார்கள். ஒரு வார்த்தை கூட அவனை கேட்காமல் அவனோடு வருவதற்கு கிருஷ்ணை கிளம்பி வந்து விடுகிறார். படகுல அவங்க மதுராவை நோக்கி சென்று கொண்டிருக்கிறார்கள். ஆனா படகு இவங்க ரெண்டு பேரும் போகிற தகவல் தெரிந்த உடனேயே துரியோதனனுக்கு அந்த கோபம் அப்படியே வெறி கொண்டு எழுகிறது. நாளைக்கு சுயம்வரம் வச்சிருக்காங்க, இந்த பொண்ணு யாருடைய ஓடி போயிட்டாக்க மற்றவங்க முன்னாடி எப்படி தலை காட்ட முடியும்? இதை இந்த சம்பவங்கள்லாம் நீங்கள் கேட்குற போது த இப்போ நம்ம காலத்தில் நடக்கிற சில சம்பவங்கள் ஞாபகமே நமக்கு வரும். ஆனால் காலங்காலமாக மனித மனமும் மனித உணர்வுகளும் காதலும் இப்படித்தான் இருந்திருக்கிறது. படகில் போகிற தன்னுடைய மகளை பாதியிலேயே மறித்து அவளை திருப்பி கொண்டு வந்துட்டான் துரியோதனன். என்ன பவர் அவனுக்கு! இவங்களை தப்பிச்சு போக அவன் விட்டுருவானா? பாதியிலேயே ரெண்டு பேரையும் பிடிச்சிக்கிட்டு வந்து பெண்ணை அந்த புறத்துக்குள்ளே அடைத்து சாம்பனை சிறையிலே இட்டு விட்டான் துரியோதனன். யாருடைய மகன் மேல கை வைக்கிறோன்னு தெரியாமலே சில சமயம் தவறுகளை எல்லாருமே செய்வதுண்டு தானே. அதில் சாம்பன் சிறையிலே இருக்கிற தகவல் பலராமருக்கு போய் சேருகிறது. இப்போ பலராமருக்கு பயங்கர கோபம் வந்துருச்சு. அவர் என்ன நினைக்கிறாருன்னா, என்னுடைய மாணவன் துரியோதனன், நான் அவனை போய் கேட்க போறேன். என்னுடைய தம்பி ஊர்ல இல்லாத நேரத்துல அவன் தான் நான் கல்யாண ஏற்பாடு செஞ்சிருக்கேன், நீ அந்த பையனை கொண்டு போய் சிறையில வச்சுட்டேன்னா நாளைக்கு என் தம்பி என்னை வந்து கேட்டால் நான் என்ன பதில் சொல்லுவேன்? அதனால நீ இந்த ரெண்டு குழந்தைகளுக்கும் திருமணம் செஞ்சு வச்சிரு. ஒருத்தர் ஒருத்தர் விருப்பப்படுறாங்க, எதற்காக தயங்குறன்னு என் மாணவனை நான் போய் கேட்கிறேன், அவன் ஒத்துக்கொள்வான் அப்படின்னு சொல்லிட்டு பலராமர் கிளம்பி வர்றாரு. பலராமருக்கு அங்கே நல்ல மரியாதையோடு வரவேற்பெல்லாம் இருக்கிறது. அதை பார்த்த உடனே அவருக்கு நம்பிக்கை வருது, நான் சொல்றதை என் மாணவன் கேட்டுருவான்னு சொல்லிட்டு. ஆனா படகிலிருந்து இறங்கி அவர் அரண்மனைக்குள் நுழைகிற போது இன்னொரு இடத்துல பிரம்மாண்டமான ஒரு பெரிய பந்தல்லாம் போட்டிருக்கிறத பார்க்கிறார். உடனே இவர் நினைக்கிறாரு, நான் வந்து என்னுடைய தம்பி மகனுக்கு பொண்ணு கேட்க போறேன்னு சொல்லி கல்யாணத்துக்காகவே பந்தல் போட்டுட்டாங்களா அப்படின்னு அவருக்கு ரொம்ப மகிழ்ச்சி ஆயிடுச்சு. இவ்வளோ பெரிய பந்தல் எதுக்கு போட்டிருக்காங்க, திருமணத்துக்காகவான்னு கேட்கிறார். திருமணம் இல்லை, அன்னைக்கே வந்து சுயம்வரம் நடத்துறதா இருந்து பாதியில அது கேன்சல் ஆயிடுச்சு இல்ல, அந்த சுயம்வரத்தை இன்னைக்கு நடத்த போறாங்க, எல்லா மன்னர்களும் திரும்ப வர போறாங்க, நீங்களும் சரியா அந்த நாள்ல வந்திருக்கீங்கன்னு சொன்ன உடனே பலராமருக்கு கோபம் அப்படியே எல்லை மீறுகிறது. கைக்கு கடைச்ச பத்து பேர் இந்த பக்கம் தூக்கி எறிகிறார், இங்கிட்டு தூக்கி எறிகிறாரு, யானை அடிக்கிறார், குதிரை அடிக்கிறார். அவருடைய பலம் என்பது காட்டாற்று வெள்ளத்தை போன்ற மகத்தான பலம். நேர போய் யாரும் தடுக்க முடியாத கோபத்தோடும் வேகத்தோடும் அப்படியே ஒரு அருவி கீழே விழுவது போல நேரே துரியோதனனுடைய மாளிகைக்கு சென்று துரியோதனனை பிடித்து வெளியே இழுத்து வந்து நிறுத்துகிறார் பலராமர். நீ என்ன நினைச்சிட்டு இருக்கிற, என் தம்பி மகனை நீ சிறையில வைக்கிற, நான் சமாதானம் பேச வர்ற நாள்ல நீ சுயம் வர வச்சிருக்க, என்ன நினைச்சிட்டு இருக்க நீன்னு சொல்லி சத்தம் போறாரு. ஆனா அந்த நேரத்தில் துரியோதனன் நடந்து கொண்டதுதான் ரொம்ப ரொம்ப நமக்கு வியப்பூட்டுகிற ஒரு செய்கை. துரியோதனன் என்ன பண்ணிருப்பான்னு நீங்க நினைக்கிறீங்க? இயல்பிலேயே கோபம் கொண்டவன் துரியோதனன். அதுவும் அவனுடைய பெண்ணை ஒருத்தன் தூக்கி போயிருக்கான்றதுக்கு பிறகு ஒரு தகப்பனாக எப்படி வேணா நடந்திருக்கலாம். ஆனா அந்த நேரத்தில் துரியோதனன் என்ன செய்தான் என்றால் ஒரு வார்த்தை பேசவில்லை, கொஞ்சம் கூட கோபத்தை முகத்துல காட்டல, நேர போய் தன்னுடைய ஆசிரியருடைய காலிலே விழுந்து விட்டான். அப்ப துரியோதனன் என்ன சொல்றான்னா, ஒரு குருவுக்கு ஒரு மாணவன் எதை கொடுக்கலாம்?
அந்த குரு எதை கேட்டாரோ அதை கொடுப்பவன் அல்ல மாணவன். அந்த குரு எதை நினைக்கிறாரோ அதை கூட கொடுக்கிறவன் எவனோ அவன்தான் சிறந்த மாணவன். நான் ஒரு நல்ல அரசனா இல்லாம இருக்கலாம், நான் ஒரு நல்ல கணவனா இல்லாம இருக்கலாம், நான் ஒரு நல்ல தகப்பனா கூட இல்லாம இருக்கலாம், ஆனா நான் ஒரு நல்ல மாணவன் என்ற நிலையிலிருந்து நான் என்றைக்குமே மாற மாட்டேன். குருவே, உங்களுக்கு என்ன வேண்டும் என்று கேளுங்கள், அதை நான் அளிக்கிறேன் என்று துரியோதனன் சொன்ன உடனேயே பலராமனுடைய அத்தனை கோபமும் அந்த அக்னி போல பொங்கிய எல்லா கோபமும் அடங்கிவிட்டது. தன்னுடைய மாணவனை பெருமையோடு பார்த்த அந்த ஆசிரியர் சொன்னார், நான் நினைப்பது ஒன்றே ஒன்றுதான், என் தம்பியினுடைய மகனான சாம்பனுக்கும் உன்னுடைய மகளுக்கும் திருமணம் செய்ய வேண்டும் என்று நான் நினைக்கின்றேன்னு பலராமன் கேட்க, துரியோதனன் யாரையும் கன்சல்ட் பண்ணல, யார்ட்டையும் ஒரு வார்த்தை கேட்கல. குருவே, நீங்கள் கேட்ட பிறகு மறுப்பு ஏது, இந்த திருமணம் நடக்கும், இப்போதே நடக்கும்னு வாக்கு கொடுத்துட்டான். பலராமருக்கு சந்தோஷம் தாங்க முடியல. அந்த திருமணம் கோலாகலமாக அரங்கேறுகிறது. திருமணம் நடக்க போகிற அந்த நேரத்தில் வாசலில் பெரும் சலசலப்பு. யார் வருகிறார்கள் என்று பார்த்தால் எந்த நேரத்தில் எங்கே சரியாக வர வேண்டும் என்ற துல்லியமான கணக்குகள் தெரிந்த கண்ணன் மிகச்சரியாக தன்னுடைய மகனின் திருமணம் நடக்கின்ற அந்த நேரத்தில் அந்த பந்தலுக்கு வந்து சேர்ந்தான். அந்த மொத்த அஸ்தினாபுரமே ஆனந்த களிப்பிலே மிதந்தது. திருமணம் நடப்பதற்காக மாத்திரமல்ல, கண்ணனுடைய வருகையைக் கண்டு அத்தனை பேரின் கண்ணிலும் கண்ணீர் பூத்து நின்றது. திருமணம் மிகச் சிறப்பாக நடந்தது. அந்த நேரத்துல ஒவ்வொருவருடைய மனமும் எப்படி இருந்திருக்கும்? பலராமன் தன்னுடைய தம்பியை அப்படி கம்பீரமா பார்த்திருப்பாரு, அப்படித்தானே? நீ இல்லாட்ட கூட பாரு, உன்னுடைய மகனுக்கு எவ்வளோ பெரிய இடத்துல நான் கல்யாணத்தை நானே செஞ்சு முடிச்சிட்டேன்னு பலராமன் சந்தோஷமாக தன் தம்பியை பார்த்திருக்க கூடும். பலராமனின் மனைவியான ரேவதியும் தன்னுடைய மைத்துனனை அப்படித்தான் பார்த்திருப்பாள். எங்களை ஒன்றும் சாதாரண நீ நினைச்சிடாத, நீ இல்லாட்ட கூட உங்க வீட்டுக்கு உன் குடும்பத்துக்கு எது நல்லதோ அதை நாங்க நின்று செஞ்சு முடிப்போம். இப்ப என்னுடைய கணவர் மீது இருந்த மரியாதையால் தான் துரியோதனன் உன்னுடைய மகன் செய்த தவறை கூட மன்னித்து இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டு இருக்காரு, நாங்க எவ்வளோ பெரிய ஆளு அப்படின்ற மாதிரியான ஒரு பாவனை பலராமனின் மனைவியான ரேவதியின் முகத்தில் ஒரு கால் இருந்திருக்க கூடும். துரியோதனனுடைய முகத்தில் மனதில் என்ன இருந்தது சரியா தெரியல. ஆனா பக்கத்திலே இருந்த சகுனி என்ன நினைத்திருக்க கூடும்னு நமக்கு நல்லா தெரியும். துரியோதனன் அப்படி போய் ஆசிரியரின் காலில் விழுந்தானே, அது அவன் நல்ல மாணவன் என்பதனால் மாத்திரமா அல்ல. இப்படி தன்னுடைய ஆசிரியர் கேட்டுக்கொண்டதற்காக தன்னுடைய மகளையே கொடுப்பதன் மூலம் அவர்கள் எதை சாதித்து விட்டார்கள் என்றால், பலராமர் நாளைக்கே போர் வந்தால் ஒரு நாளும் பாண்டவர்களின் பக்கத்தில் நின்று போரிட மாட்டார். இந்த ரொம்ப பெரிய பரிசு கிடைப்பதற்காகத்தான் துரியோதனனை சகுனி இந்த திசையில் செலுத்தி இருக்க வேண்டும். அதனால கண்ணனை சகுனி பார்த்த பார்வையில், பாத்தியா ரொம்ப பணிஞ்சு போற மாதிரி நாங்க பணிஞ்சு போனாலும் கடைசியில நாங்க எதை அடைந்தோம் என்றால், நாளைக்கு பாண்டவர்களின் பக்கத்தில் பலராமன் என்கின்ற மாபெரும் வீரன் நிற்க முடியாத ஒரு சூழலை நாங்கள் உருவாக்கி விட்டோம் அப்படின்னு சகுனி ஒருவேளை சிரித்திருக்கலாம். கண்ணனின் முகத்திலே வந்த சிரிப்புக்கு என்ன பொருள்? கண்ணன் ஒருவேளை நினைத்திருக்கலாம், ஒவ்வொருவரும் அவர்களினுடைய ஆட்டத்தை ஆடினீர்கள், ஆனால் அத்தனை ஆட்டத்தையுமே நான் தான் நடத்தி கொண்டிருக்கிறேன் என்று கண்ணன் நினைத்திருக்கலாம். ஆட்டுவித்தால் யாரொருவர் ஆடாதாரே கண்ணா என்று கண்ணதாசனுடைய பாடல் தான் நினைவுக்கு வருகிறது. ஏனென்றால் கடைசியில நடந்து அதுதான். பலராமன் சண்டை வந்த போது பாண்டவர்கள் பக்கத்துல இல்லை, அதே சமயம் கௌரவர்கள் பக்கத்திலும் இல்லை. கண்ணனுடைய உத்தரவினால் போரிலிருந்தே முழுமையாக தன்னை விலக்கி கொண்டு காட்டுக்கு பலராமர் போனார் என்பதுதான் கதை. எனவே நாம் எல்லாம் நினைத்து கொள்கிறோம் நம்ம வாழ்க்கையில நாம் அதை செஞ்சோம் இதை செஞ்சோன்னு. ஆனால் எதை செய்தாலும் அது மேலிருந்து நம்மை ஆட்டு வைக்கிற ஒருவனுடைய ஆட்டத்தினால்தான் நாம் அத்தனை பேரும் இயங்குகிறோம். அப்படித்தானே? நன்றி, வணக்கம்.
Hats and Curd.